மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாக இருக்க போகுது. பொதுவாகவே இந்த தனியாக வளர்ற குழந்தைகள், தனி குழந்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சிங்கிள் சைல்ட் கான்செப்ட் இருக்கு இல்லையா? ஸோ இது பற்றியும் இதோட உளவியல் பற்றியும் நிறைய கருத்துக்கள் இருக்கு, நிறைய வதந்திகள் அப்படின்னு சொல்லலாம், அல்லது நிறைய கன்செப்ட் வந்து எங்களோட சமுதாயத்துல இருக்கும். ஆனா அதுல உண்மையான இந்த தனி குழந்தைகள் அல்லது இந்த சிங்கிள் சில்ட்ரனுக்கு பின்னணியில் இருக்கிற உளவியல் என்ன அப்படிங்கிறத பத்தி நிறைய ஆராயப்படாமலே இருக்குது. ஸோ இது பற்றின ஒரு தெளிவூட்டல், ஒரு இன்சைட்டை கொடுக்கறதா இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. இந்த சிங்கிள் சைல்டு அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டு காரணங்களால இருக்கும். ஒன்று வந்து சில பேரண்ட்ஸ் வந்து அவங்களே நினைச்சு கொள்வாங்க, ஒரு முடிவெடுப்பாங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை போதும், ஏன்னா எங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே எங்களோட ஒரு குழந்தைக்கு இருக்கணும், அல்லது வந்து எங்களோட இந்த ரிசோர்சஸ் வளங்கள் வந்து நிறைய குழந்தைகளுக்கு பிரியறதை விட ஒரு குழந்தை மீதானதாக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தால வந்து ஒரு குழந்தை போதும் அப்படின்னு முடிவெடுக்கிற ஒரு சாரார் இருக்காங்க. அடுத்தது வந்து அவங்களுக்கு இன்னும் மேலதிகமா குழந்தைகள் தேவை அப்படின்னு ஆசை இருந்தா கூட ஒரு குழந்தையோட ஏதோ ஒரு காரணத்தால மட்டுப்படுத்தப்பட்ட நிலைமை இருக்கும். ஸோ இப்படியான சூழல்ல வளர்ற இந்த தனி குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள், அவங்கள்ட்ட என்னென்ன அட்வான்டேஜ், தனி குழந்தையாக வளர்றதுல என்னென்ன சாதகமான விஷயங்கள் இருக்கு, அல்லது இவங்க வந்து இவங்களை பத்தி நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க. தனியா வளர்ற பிள்ளைன்னா இப்படி இருக்கும், இந்த பிள்ளை வந்து செல்ஃபிஷா இருக்கும், இந்த பிள்ளை அறிவாற்றல் கூட இருக்கும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சமுதாயத்துல சொல்லுவாங்க. இதுல உண்மை தன்மை என்ன, இந்த தனி குழந்தைகளை பத்தி நடத்தப்பட்ட ஆய்வுகளோட முடிவுகள் என்ன, அடுத்தது இந்த குழந்தைகள் வந்து எதிர்காலத்துல என்னென்ன மாதிரியான சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும், பெற்றோர்கள் தனி குழந்தைகள் வளர்க்கும் போது என்னென்ன சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும், அவங்களோட உளவியல் மாற்றங்கள் என்ன, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து நாங்க இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். இப்ப இந்த தனியா வளர்ற இந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ், என்னென்ன சாதகமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களோட குழந்தை ஒரு தனி குழந்தையாக இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை மீது பேரண்ட்ஸோட அட்டென்ஷன், ஃபோக்கஸ் வந்து நிறையவே இருக்கும். இப்ப 2-3 சிப்ளிங்ஸ் இருக்கிறத விட ஒரு குழந்தை அப்படிங்கிறப்போ வந்து நீங்க ரொம்பவே அந்த பிள்ளையை அட்டென்டிவா பார்ப்பீங்க. ஸோ இந்த நேரம் என்ன நடக்கும்னு சொன்னா பேரண்ட்ஸுக்கும் குழந்தைக்குமான ஒரு பாண்டிங் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால வந்து பேரண்ட்ஸுக்கும் குழந்தை வந்து ஒரு செக்யூரா பேரண்ட்ஸ்ட ஃபீல் பண்ணும், தான் ஒரு சேஃபா இருக்கிறதா ஃபீல் பண்ணும். ஸோ இந்த பாண்ட் அதிகரிக்கிறதால இந்த குழந்தைகள் வந்து ஒரு தன்னம்பிக்கை மிக்க குழந்தைகளாக வளர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கும். இந்த சகோதரர்களோட வளர்ற குழந்தைகளுக்கும் தனியாக வளர்ற குழந்தைகளோடையும் இந்த தன்னம்பிக்கை அல்லது இந்த செல்ஃப் எஸ்டீம் அது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தின ஒரு ஆய்வு நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆய்வுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சகோதரர்களோட வளர்ற குழந்தைகள் வந்து அடிக்கடி இந்த சண்டை போட்டு கொள்றது, இந்த சிப்ளிங் ரைவல்ரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சண்டை போட்டு அதுல இருந்து இந்த நெகோஷியேட் பண்ணி வளர்றதால இந்த குழந்தைகள், சகோதரர்களோட வளர்ற குழந்தைகளுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு இண்டிவிஜுவாலிட்டி ஒன்று இருக்கும், அதாவது ஒரு தனித்தன்மை இருக்கும். அதே நேரம் தனியாக வளர்ற குழந்தைகளோட தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கு அப்படின்னு இந்த ஆய்வுல முடிவு சொல்றாங்க. இதற்கு காரணமும் வந்து மறுபடியும் பெற்றோரோட அட்டென்ஷன். பிள்ளைகளை வந்து பொதுவாகவே தனி பிள்ளைகள் இருக்கிற பெற்றோரை பார்த்திருப்போம், அவங்களுக்கு வந்து வேற உலகமே இருக்காது, அந்த குழந்தையில தான் ஃபுல் ஃபோக்கஸும் இருக்கும். ஸோ எப்பவுமே அந்த குழந்தைய பாராட்டி பேசுறது, ப்ரைஸ் பண்றது, இப்படியான விஷயங்கள் இருக்கிறதால இந்த குழந்தைகளோட தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதா தான் இந்த ஆய்வுல வந்து முடிவு சொல்றாங்க. இன்னும் ஒரு ஆய்வுல சொல்றாங்க, இந்த தனியா வளர்ற குழந்தைகள் பொதுவாகவே இந்த அடால்ட் கன்வர்சேஷன்ல தான் ஈடுபடுவாங்க. பொதுவாக உங்களோட வீட்டுல 3-4 பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகள் அவங்களுக்குள்ள சேர்ந்து விளையாடுவாங்க. ஆனா தனியே இருக்கிற பிள்ளைகள் பொதுவாக இந்த பெற்றோர், அதாவது பெரியவங்க பேசுறதான் கூட கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி வளர்ற குழந்தைகளோட ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ், அதாவது சிக்கல்களை தீர்த்து கொள்ற ஆற்றல் வந்து சகோதரர்களோட வளர்ற குழந்தைகளோட ஒப்பிடக்குள்ள எந்த மாற்றமுமே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுல சொல்றாங்க. ஏன்னா இது ஏன் நான் கட்டாயம் சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க சிப்ளிங்ஸோட வளர்ற நேரம் தான் அவங்களுக்குள்ள வந்து இந்த நெகோஷியேட் பண்ணி கொள்வாங்க, அல்லது வந்து அவங்க வந்து பிரச்சனைகளை தீர்த்து கொள்றதுக்கு நிறைய ஆற்றல்கள் வரும் அப்படின்னு சொல்லி பெற்றோரை கன்ஃபியூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உடப்புல தனியா வளர்றதால அதால பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி. இதுல வந்து எந்த ஒரு உண்மையும் இல்லை. தனியா வளர்ற குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸோட பிரச்சனைகளை அல்லது அவங்க எப்படி ஒரு விஷயத்த முகம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து வளர்றதால அந்த இயல்பு சிப்ளிங்ஸோட வளர்ற குழந்தைகள்ல இருந்து எந்த விதத்திலையும் மாறுபட்டது இல்லை அப்படின்னு சொல்லி ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. அடுத்து வந்து இன்னொரு முடிவு தான் வந்து இந்த தனியா வளர்ற குழந்தைகள் வந்து இன்டெலிஜென்ட்டாக, புத்திசாலி குழந்தைகளாக இருக்கிறதாகவும் அவங்களோட ஐக்கியூ கூட இருக்கிறதாகவும் வந்து தெரிவிக்குது. இதற்கும் காரணம் குழந்தையில இருக்கிற மாற்றம் அப்படிங்கிறத விட பேரண்ட்ஸோட அட்டென்ஷன். தனியே இருக்கிறப்போ வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகளோட படிப்புல வந்து கவனம் செலுத்துறதாகவும் ஃபினான்ஷியலி அவங்களால நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியதா இருக்கு. பொருளாதார ரீதியில அந்த குழந்தையோட கல்விக்காகவும் அந்த புறக்கிருத்திய செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸுக்காகவும் நிறைய ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணக்கூடிய அபிலிட்டி இருக்கிறதால இந்த குழந்தைகள் வந்து புத்திசாலி குழந்தைகளாக இருக்கிறதாகவும் ஆய்வுல சொல்லியிருக்காங்க. மற்ற நல்ல விஷயம்தான் வந்து இவங்க இண்டிபெண்ட் திங்கர்ஸா இருப்பாங்க, சுயாதீனமாக ஒரு விஷயத்தை யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அவங்க வந்து பெருசா மற்ற உதவிகள், அவங்களோட வயதை ஒத்தவங்க, அவங்களோட சிப்ளிங்ஸோட உதவிகளை பெற்று வளராத ஒரு காரணத்தால அவங்களே அவங்களோட நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய ஆற்றலுடையவங்களா இருப்பாங்க. ஸோ எந்த விஷயத்தையுமே வந்து சுயாதீனமாக சிந்திக்கிற ஒரு ஆற்றல் இந்த சிங்கிள் சில்ட்ரன்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த முக்கியமான இயல்பு தான் இந்த குழந்தைகளோட இந்த ஸ்ட்ராங் சென்ஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொறுப்பை இந்த குழந்தைகளை நம்பி ஒப்படைக்கலாம். ஒரு லீடரா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த குழந்தைகள் நல்ல தகுதியானவங்களாக இருப்பாங்க. ஏன்டா இவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே தனக்குரிய பொறுப்புகளை தானே வந்து எடுத்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்ப நமக்கே தெரியும், நமக்கு ஓல்டர் சிப்ளிங்ஸ் அக்கா அண்ணாலாம் இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல நாங்க டிபெண்ட் ஆகுவோம். ஸோ இந்த குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லாததால அவங்களே அவங்களோட அந்த இண்டிபெண்டா எல்லாம் செய்யறதால இந்த குழந்தைகள் வந்து மெச்சூர்டா இருப்பாங்க. இந்த சிங்கிள் சில்ட்ரன் வந்து மெச்சூர்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்த தனி குழந்தைகள்ல இருக்க போகுது. அடுத்த கேள்வி பேரண்ட்ஸுக்கு இருக்கும், எல்லாரும் சொல்றாங்களே தனிய பிள்ளை வளர்க்குறதுங்கிறது பாதகமான விஷயம், இந்த பிள்ளைக்கு இன்னொரு சிப்ளிங் வேணும் அப்படின்னு சொல்றாங்களே, தனியா வளர்க்க வேணாமே அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். உண்மையிலேயே சிப்ளிங்ஸோட வளர்றதுல நிறைய நன்மைகள் இருக்கு. ஆனாலும் தனியா வளர்ற குழந்தைகள் ஏதோ ஒரு காரணத்தால உங்களோட முடிவால உங்களோட குழந்தை தனியா வளருது அப்படின்னு சொன்னா அதை நீங்க பெருசா அதை பத்தி யோசிச்சு கவலைப்படுறதுக்கு ஒரு காரணம் ஒன்று இல்லை அப்படிங்கிறது என்னோட பர்சனல் கருத்து. இப்ப இந்த குழந்தைகள்ல என்ன பாதகமான அல்லது என்ன மாதிரியான விஷயங்கள் பேரண்ட்ஸான எங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சவாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்படியான சவாலான அல்லது இந்த நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது ஏன் நாங்க தெரிஞ்சுக்கணும், ஏன் எங்களோட குழந்தைகளை நாங்களே ஒரு சவாலாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். இது ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரியான இயல்புகள் உங்களோட குழந்தைகள்ல இருக்கிறதுக்கு அல்லது வளர்ற நேரம் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பத்தின ஒரு அவேர்னஸ் பேரண்ட்ஸுக்கு கொடுக்குற நேரம் சின்ன வயசுல இருந்தே நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு விழிப்புணர்வோட அவங்கள வந்து சரியா கைட் பண்ணி கொள்றதுக்கு உதவியா இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் என்ன மாதிரியான உளவியல் ரீதியான விஷயங்கள் இந்த குழந்தைகள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது இந்த ஷேரிங் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த தனியா வளர்ந்த குழந்தைகளுக்கு வந்து எதையுமே அவங்க ஷேர் பண்ணி பகிர்ந்து கொண்ட ஒரு அனுபவம் இருக்காது. எந்த ஒரு வளம் கிடைத்தாலும் அது அவங்களுக்கு மட்டுமே ஆனதாகத்தான் இருக்கும். பேரண்ட்ஸோட அன்பு, படிப்பு, விளையாட்டு பொருளா இருக்கட்டும், வீட்டுல இருக்கிற ரூமா இருக்கட்டும், எதுவுமே இந்த குழந்தைகளுக்கு ஷேர் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. ஸோ இந்த காரணங்களால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களோட குழந்தைகள் வளர்ற நேரம் அல்லது ஸ்கூலுக்கு போற நேரம் இந்த ஷேரிங் அப்படிங்கிறது வந்து பிள்ளைகளுக்கு ஒரு சவாலாக இருக்கும். இது ஒரு கட்டத்துல ஒரு மென்டல் டார்ச்சரா கூட உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல லைஃப்ல நம்ம எப்பவுமே ஒரு டீம் ஒர்க்கா வந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு தேவை வரும். ஸோ இந்த குழந்தைகளுக்கு இந்த டீம் ஒர்க் செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தனியாக செய்யற விஷயங்களை இந்த பிள்ளைகள் செய்வாங்க, டீம் ஒர்க் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ சில சோஷியல் என்வாயன்மெண்டல் இஷ்யூஸ் அல்லது சேஞ்சஸுக்கு உங்களோட குழந்தைகள் வந்து அடாப்ட் ஆகிக்கொள்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. எல்லாரும் சேர்ற ஒரு இடத்துல எப்படி நடந்து கொள்றதுன்னு தெரியாது. ஸோ இப்படியான சவால்களுக்கு உங்களோட குழந்தைகள் முகம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க ஒரு தனி பிள்ளை வளர்க்குறீங்க அப்படின்னு சொன்னா சின்ன வயசுல இருந்தே உங்களோட பிள்ளைகள் ஷேர் பண்ணி கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நீங்க உருவாக்கி கொடுக்கணும். நீங்க ஒரு பொருளை ஒரு சாக்லேட் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா சிப்ளிங்ஸ் இருந்தா என்ன செய்வோம், அதை ரெண்டா உடைச்சு மூணா உடைச்சு நாங்க கொடுப்போம். இந்த பிள்ளைகளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸ் நீங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கொண்டு ஸோ இப்படியான விஷயங்களை இந்த குழந்தைகளுக்கு நீங்க பழக்கணும். அது இல்லாமல் இந்த டீம் பில்டிங், டீம் பிளே ஆன விஷயங்கள் இருக்கு இல்லையா, சின்ன வயசுல இருந்தே இந்த ஸ்போர்ட்ஸ், டீம் ஸ்போர்ட்ஸ் இதுலலாம் உங்களோட குழந்தைகளை நீங்க இன்ட்ரெஸ்ட் ஆக்கி விடுறது வந்து இதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பிரச்சனை தான் வந்து லோன்லினஸ். இந்த குழந்தைகள் தனிமையாக ஃபீல் பண்றது. ஸோ இது ஒரு கட்டம் வரைக்கும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இருக்கும். பிள்ளைகள் போரா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, நான் தனியாக ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கட்டத்துல பரவாயில்ல. ஆனா எப்போ உங்களோட குழந்தைக்கு ஒரு இமோஷனல் சப்போர்ட் தேவைப்படுதோ, தான் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ற நேரம், அதை ஒரு டீனேஜாக இருக்கட்டும், ப்ரீ டீனாக இருக்கட்டும், அதோட பிரச்சனைகளை வந்து யார்கிட்ட சொல்றது அப்படிங்கிறதுல ஒரு தயக்கம் இருக்கும். எல்லாமே பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இந்த குழந்தைகளுக்கு வரும். ஸோ இதால வந்து தவறான நட்பு இப்படியான விஷயங்கள்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிள்ளைகள் இமோஷனலி ஒருத்தர்ல தங்கி இருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனையை நீங்க இல்லாம செய்யணும் அல்லது பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, சிப்ளிங்ஸோட இருக்கிற பேரண்ட்ஸை விட தனியே நீங்க பிள்ளை வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்க கூட ஃப்ரெண்ட்லியா குழந்தைகளை அணுகணும். உங்களோட பிள்ளை வந்து எப்பவுமே உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களை நாடி வார மாதிரியான ஒரு பாண்டை நீங்க உங்களோட குழந்தைகளோட உருவாக்கி கொள்றது இந்த தனி குழந்தைகளுக்கு அவசியமாக இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆய்வு, ஒரு ரிசர்ச்ல வந்து ஒரு ஸ்டடியில சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னா, இந்த தனியை வளர்ற குழந்தைகளுக்கு இந்த பெர்ஃபெக்ஷனிசம், எல்லாமே பெர்ஃபெக்டா செய்யணும் அப்படிங்கிறதும், தோல்வியை எதிர்கொள்றதுக்கு ஒரு தயக்கம் அல்லது பயம், சில நேரம் ஆங்ஸைட்டி இஷ்யூஸ் வாரதாக வந்து ஒரு ஆய்வு தெரிவிச்சிருக்கு, சில தனி பிள்ளைகள்ல நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல. ஸோ இவங்க யோசிச்சிருக்காங்க ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி, இதுக்கு என்ன முடிவு அல்லது என்ன காரணம் அப்படின்னு பார்த்த நேரம் பேரண்ட்ஸோட ஹை எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு முடிவு வந்திருக்கு. நமக்கு ஒரு குழந்தை தான் அப்படிங்கிறப்ப நம்ம அதை பெஸ்டா செய்யணும் அப்படின்னு நினைப்போம். இந்த பிள்ளை வந்து பெஸ்டா வரணும், படிப்புல எல்லா விஷயங்கள்லயுமே பெஸ்டா இருக்கணும் அப்படின்னு. ஸோ இது வந்து பிள்ளைகள் மீது ஒரு அழுத்தத்தை பிரயோகிக்கிறதாகவும், இதுல பிள்ளைகள் வந்து தோல்வி அடையிற நேரம் தோல்வியை தாங்கிக் கொள்ள இயலாம இவங்களுக்கு வந்து உளவியல் ரீதியான தாக்கங்கள், ஆங்ஸைட்டி இஷ்யூஸ் வாரதாகவும், அதே நேரம் இந்த குழந்தைகள் வந்து பர்ஃபெக்ஷனிஸ்டா எதுவுமே நாங்க சரியா செய்யணும் அப்படிங்கிற ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்டா வாழ்றதாகவும் வந்து இந்த ஆய்வுல தெரிவிக்குது. ஸோ இது வந்து ஒரு அலார்மிங் சைனா நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களோட குழந்தைகள் தனி குழந்தைகள்னா உங்களுக்கு ஆசை இருக்கும், எதிர்பார்ப்பு இருக்கும், அது தவறில்லை. ஆனா அதை உங்களோட ஆசைகளை எல்லாத்தையும் உங்களோட குழந்தையில வந்து நீங்க ஒரு ப்ரெஷரா வைக்கிறதுங்கிறது ஒரு நியாயம் இல்லாத விஷயம். ஸோ அதை தவிர்த்து கொண்டு உங்களோட குழந்தையை சரியா கைட் பண்ணி அதுக்கு என்ன ஆற்றல் இருக்குதோ, என்னென்ன திறமைகள் இருக்குதோ அந்த துறையில குழந்தையை வளப்படுத்துறது தான் வந்து ஒரு சரியான முடிவாக இருக்கும் இதுக்கு. அடுத்த இன்னொரு சிக்கல் தான் வந்து இந்த தனி பிள்ளைகள் வந்து கிரிட்டிசிசம். நம்ம யாருமே இந்த பிள்ளைகளை குத்தம் சொல்லி வந்து அவங்க வந்து அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க வாழ்க்கையில. ஒருத்தர் வந்து நம்மளை பத்தி ஒரு குற்றம் சொல்றது அல்லது நமக்குள்ள ஒரு கன்ஃப்ளிக்ட் வர்றது, இந்த விஷயங்கள் இந்த குழந்தைகள் பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இவங்க ஸ்கூலுக்கு போற நேரம், ஒரு டீனேஜ் அணுகிற நேரம் யாராவது வந்து இவங்களை வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணாங்கடா, நீங்க செய்தது பிழைன்னு சுட்டி காட்டினா அதை தாங்கிக் கொள்ற ஆற்றல் இந்த குழந்தைகளுக்கு இருக்காது. ஸோ நீங்க உங்களோட பிள்ளை வந்து ஒரு சிங்கிள் சைல்டாக இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க சின்ன வயசுல இருந்தே ஓவரா பெட் பண்றது, இந்த குழந்தைகளை வந்து செல்லம் கொடுத்து கெடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இல்லாம உங்களோட குழந்தைகளுக்கு வந்து நீங்க தேவையான இடத்துல அவங்களோட குறைகளை சுட்டி காட்டுறது அவசியம். நீங்க செய்தது பிழை, நீங்க செய்யற விஷயம் பிழை அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு முகத்துக்கு நேராகவே சொல்ற ஒரு தைரியம் பெற்றோரான நமக்கு இருக்கணும். அதை விட்டு பிள்ளையோட மனசு நோ அடிச்சிருவோம், அல்லது பிள்ளை அழுதிரும், கோவப்பட்டுரும் இப்படின்னா நிறைய தனி பிள்ளைகளோட பெற்றோர் வந்து சொல்றதை நான் கேட்டிருக்கேன் பர்சனலா. ஸோ அப்படி இல்லாம உங்களோட பிள்ளையோட பிள்ளைகளை நீங்க சுட்டி காட்டுற நேரம் பிள்ளை வந்து அதை ஒரு பாசிட்டிவா எடுத்து வளர்ற நேரம், அதுக்கு இன்னொரு நேரம் யாராவது ஒரு கிரிட்டிசைஸ் பண்ற நேரம் அதையும் பாசிட்டிவா எடுத்துக்கொள்ளும். இந்த தனி குழந்தைகள் இருக்கிற இன்னொரு ரிஸ்க் வந்து ஓவர் டிபெண்டா இருக்கிறது. நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த பிள்ளைகள் வந்து இண்டிபெண்டான குழந்தைகளா இருப்பாங்க தனி குழந்தைகள் அப்படின்னு சொல்லி. இது சாதாரணமாக வளர்ற குழந்தைகள். ஆனா நீங்க பேரண்ட்ஸ் எல்லாமே செய்து பிள்ளைக்கு உடுப்பும் போட்டு ஷூவும் போட்டு சாக்ஸும் போட்டு ஷூ லேஸும் கட்டி வர்ற ஒரு பேரண்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட குழந்தைகள் உங்களோட மேல ஓவரா டிபெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது சின்ன வயசுல ஒரு பிரச்சனையாக உங்களுக்கு விளங்காது. அன்பை நீங்க வெளிப்படுத்துறதாக நீங்க எடுத்துக்கொள்வீங்க. பிள்ளை வளர்ற நேரம் எப்பவுமே அது ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள என்டர் ஆனாலோ அது ஒரு தொழிலண்டு போனாலோ எப்பவுமே அந்த உங்களோடையே ஓவர் டிபெண்டாக இருக்கும். அப்ப இது வந்து உண்மையிலேயே ஒரு கஷ்டமான, அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப் மேக் பண்ற நேரம் கஷ்டமா இருக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அல்லது மமாஸ் பாய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படியான குழந்தைகள் வந்து நீங்க ஓவராகவே உங்களோட குழந்தைகளுக்கு எல்லாமே செய்யற நேரம் டிபெண்ட் ஆகிறதால வர ஒரு பிரச்சனை. ஸோ உங்களோட பிள்ளை ஒரு தனியாக வளர்ற ஒரு குழந்தையாக இருக்கும்னு சொன்னா இதுவும் உங்களுக்கு இந்த ரிஸ்கையும் நீங்க உணர்ந்து இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா தவிர்த்து கொள்ளணும். இன்னும் ஒரு விஷயம் தான் வந்து இதுல எத்தனை பேர் உடன்படுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. பட் பர்சனலா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளோட குழந்தைகள் தனி குழந்தைகளாக வளர்றாங்க அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸ் ஆன நம்ம வந்து அந்த குழந்தையில நிறைய இமோஷனலி டிபெண்ட் ஆகும். பிள்ளை நம்மளோட மேல டிபெண்ட் ஆகிறது ஒரு விஷயம்னா நம்ம குழந்தைகள் மேல டிபெண்ட் ஆகும். ஸோ இது ஒரு கட்டத்துல வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து பொசசிவ்னஸை உருவாக்கும். எந்த பிள்ளை எனக்குத்தான், எந்த மகன் எனக்குத்தான், எந்த மகள் எனக்குத்தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து உருவாக்கும். இது பிள்ளைகள் வளர்ந்ததுக்கு பிறகு அவங்களோட மேல நாங்க செலுத்துற சுமத்துற ஒரு சுமையாக இருக்க போகுது. ஸோ நீங்க உங்களோட ஒரு தனி பிள்ளை வளருது, உங்கள்கிட்ட ஒரு பிள்ளை தான் இருக்கு அப்படின்னு சொன்னா இமோஷனலி நீங்க ப்ரிப்பேர் ஆகணும். உங்களுக்கும் வயசு போகும், உங்களோட குழந்தையும் வளரும், அது அதுக்கு அடுத்த வாழ்க்கையில துணையை தேடிட்டு போக போகுது. ஸோ அந்த நேரங்கள்ல வந்து நாங்க அந்த குழந்தைக்குரிய வாழ்க்கைக்குரிய ஸ்பேஸை நாங்க கொடுக்கணும். ஸோ அதற்கேற்ற மாதிரி நாங்க எங்களுக்கு சில விஷயங்கள் நாங்க முன்னேற்பாடா செய்யலாம். ஃபினான்ஷியலா நாங்க சுதந்திரமா இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் பிளானை நாங்க செய்யலாம். அல்லது பிசிக்கலா நாங்க இண்டிபெண்டா இருக்கிறதுக்குரிய மாதிரி எங்களோட உடம்பை நாங்க கவனிச்சு கொள்றது, நோய் நொடி இல்லாம இருக்கிறது, ஃபிட்டாக இருக்கிறது, இதை செய்யலாம். இமோஷன்லி நாங்க எங்களோட குழந்தைகள்ல டிபெண்ட் ஆகாம அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ், ஒரு சுதந்திரத்தை கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறத பத்தி நாங்க கட்டாயம் யோசிக்கணும். இப்படி பேரண்ட்ஸ் யோசிக்க தவறுறோம் அப்படின்னு சொன்னா அதுதான் பிற்காலத்துல அந்த குழந்தைகளோட வாழ்க்கையில நாங்க ஒரு சுமையா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்ப நான் முதலே சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் சொல்லுவாங்க தனி பிள்ளைகள் சுயநலம் மிக்கவர்கள், செல்ஃபிஷாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு எந்த ஒரு சயின்டிபிக் ஆதாரமும் இல்லை. சாதாரணமாக தனிப்பிள்ளையாக வளர்ற குழந்தைக்கும் அல்லது சிப்ளிங்ஸோட வளர்ற சகோதரர்களோட வளர்ற குழந்தைகளுக்கும் இடையில நடத்தப்பட்ட ஆய்வோட முடிவு, இரண்டு பிள்ளைகள்லையும் அன்பு காட்டுறது, மற்றவங்களை புரிந்து கொள்றது, இதுல எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது தனிப்பிள்ளையா அல்லது சகோதரர்களோட வளர்றாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பிள்ளை சுயநலமாக இருக்கிறதுல எந்த செல்வாக்கும் செலுத்தாது அப்படிங்கிறது தான் ஆதாரபூர்வமான ஒரு ரிசர்ச் அல்லது ஸ்டடியோட முடிவாக இருக்குது. நீங்க உங்களோட குழந்தைய எப்படி வளர்க்குறீங்க அப்படிங்கிறதுல தான் இது தங்கி இருக்கு. ஸோ இப்படியான ஸ்டீரியோ டைப் அல்லது இப்படியான ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் விட்டுட்டு எங்களோட குழந்தைகள் தனியாக வளர்ந்தாலும் சரி, சிப்ளிங்ஸோட வளர்ந்தாலும் சரி, நாங்க எங்களோட பேரண்டிங்கை சரியா செய்தோம் அப்படின்னா எங்களோட குழந்தைகளை ஒரு நல்ல குழந்தைகளாக உருவாக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றும் ஒரு பிரயோசனமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.